ஸ்ரீமாத்ரே நமக. சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரே கேள்வி. சரி, சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் வரக்கூடிய நேரம் தான் சோடசக்கலை நேரம். இதை சித்தர்கள், மகான்கள், யோகிகள் கடைபிடித்த ஒரு அற்புதமான நேரம். குறிப்பாக அகத்திய பெருமான் தன் சீடர்களுக்கு உபதேசம் செய்வதற்காக பயன்படுத்திய நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல பலன் பெற்றிருக்காங்கன்னு நம்ம சேனல்லே நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதே போல் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் அனுப்பிச்சிட்ருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது நான் சொன்னதில்லை, யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் சொன்னது. அதை நம்ம வெளிப்படுத்துகிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்ம வெளிப்படுத்துகிறோமே ஒழிய நம்ம இது சொல்கிறதில்ல. சித்தர்கள் வந்து இதை வந்து சீடர்களுக்காக வேண்டி உபதேசம் பண்ணுவதற்கோ அவங்க நினைத்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கோ பயன்படுத்தினாங்க. இப்போ வடநாடுகளில் இந்த சோடசக்கலை நேரம் ரொம்ப பிரசித்தம். வட இந்தியாவை பொறுத்த மட்டும் நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் அந்த நேரங்களில் லட்சுமி பூஜை செய்கிறாங்க, லட்சுமியை வணங்குறாங்க, குபேரனை வணங்குறாங்க, அவங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுனால. இப்போ நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, நமக்கு ஏதாவது ஒரு கடன் அடைய வேண்டியிருக்கு, இல்லை ஒரு கல்யாணம் முடிய வேண்டியிருக்கு, இல்லை கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வேண்டியிருக்கு, இப்படி ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் இருந்தால் வேண்டுதல் நீங்கள் பண்ணலாம். அப்படி எங்களால் பண்ண முடியல, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். தயவுசெய்து ஃபோன் செய்வதை தவிர்த்துங்க. ஏன்னா நிறைய ஃபோன் வந்துச்சுன்னா அதை அவ்வளோ நாங்கள் நோட் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதை ஃபுல்லாகவே நாங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் வேண்டுதல் இருந்தால் தயவு செஞ்சு வாட்ஸ்அப் மூலமாகவே அனுப்புங்க. ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அதை எழுதிக்கிட்டு இருக்க முடியாது. வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டுதல் பண்ணிக்கிடுவோம். சரி, இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று காலை நாலு மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்திலிருந்து காலை ஆறு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, morning four fifty four A M to six fifty four A M அதிகாலையில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம். அது பிரம்ம முகூர்த்தத்தில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு நாலு மணிக்கு ஒரு அலாரம் வச்சுட்டு நம்ம தூங்கினோம்னா ஒரு நாள் வெள்ளனை எழுந்திரிச்சு அந்த சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை ரொம்ப நல்லது. அது குறிப்பாக நமக்கு அதிகாலையில் வர்றது, பிரம்ம முகூர்த்தத்தில் வர்றது ரொம்ப விசேஷமானது. அதனால் அது சித்ரா பௌர்ணமி வேறு. சித்ரா பௌர்ணமி முடிந்து வ வரக்கூடிய அந்த சோடசக்கலை நேரம், இந்த சோடசக்கலை நேரம் ரொம்ப விசேஷமானது. எல்லோரும் பிரார்த்தனை பண்ணி பலன் பெறுங்க. ஏற்கனவே போன முறை சோடசக்கலை நேரத்துக்கு நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணதுக்கு ஒரு நாலஞ்சு பேருக்கு ஓகே ஆயிருக்கு, நடந்திருக்கு, நீங்கள் வேணுனதுக்கு பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குலாம் என்னோட நன்றி. நிறைய பேருக்கு நடக்கலை அப்படின்னும் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்காக மீண்டும் ஒரு முறை, போன முறை யார் யாரெல்லாம் இந்த நடக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் மீண்டும் இந்த முறையும் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்களும் உங்களுக்கு யாருக்காவது தேவைகள் இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துங்க, எல்லாருக்கும் தகவல் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இது மூலமாக அவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
மறக்காமல் நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.